கடந்த 21/12/2025 அன்று மத்திய அரசாங்கம் எந்தவித முன்னேற்பாடுகளும் செய்யாமல் குறிப்பாக தொழிலாளி வர்க்கத்தை வஞ்சிக்கின்ற விதத்தில் 29 சட்டங்களை 4 சட்ட தொகுப்புகளாக மாற்றி தொழிலாளர்களை முழுக்க முழுக்க கான்ட்ராக்ட் தொழிலாளர்களாக அல்லது எந்தவித சட்ட பாதுகாப்பும் இல்லாத தொழிலாளர்களாக மாற்றுகின்ற அல்லது மாற்றிவிட்ட வேலையை மத்திய அரசாங்கம் செய்திருக்கிறது. இதனை கண்டிக்கும் விதமாக இந்த தொழிலாளர் தொகுப்பு சட்டங்களை தமிழக அரசு ஏற்கக்கூடாது என்ற முறையில் ஏற்கனவே கேரளா உள்ளிட்ட சில மாநிலங்கள், பிஜேபி ஆளாத மாநிலங்கள் அனைத்திலும் இந்த சட்டங்கள் அமலாகாது என்று உறுதியளிக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தமிழ்நாடு அரசும் இந்த சட்டத்தை அமல்படுத்தக்கூடாது என்ற முறையில் இந்திய தொழிற்சங்க மையம் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு ஒரு மறியல் போராட்டங்களாக தொழிலாளி வர்க்கத்தை திரட்டி இந்த மறியல் போராட்டத்தை நடத்துகிறோம்.
சார், இப்போ தொடர்ச்சியா இந்த மாதிரி வந்து பிஜேபிக்கு ஆப்போசிட்டா, பாஜக ஆப்போசிட்டா குரல் கொடுத்துட்டு வரீங்க. ஆனா எந்த ஒரு செயல்பாடும் மத்திய அரசுல இருந்து எதுவுமே வெளிப்படல. நீங்க எப்படி பாக்குறீங்க?
மத்திய அரசாங்கத்தை திரட்டுகின்ற, அதாவது தொழிலாளி வர்க்கத்தை திரட்டுகின்ற வேலையை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அரசாங்கம் என்றைக்கும் இல்லாத வகையில் இந்த தொழிலாளர் துறை சட்டங்களை ஏதோ மிகப்பெரிய சாதனை செய்துவிட்டதாக தொலைக்காட்சி வாயிலாக பொய்யான தகவல்களை கூறி மக்களை திசை திருப்பிக் கொண்டிருக்கிறது. உண்மையான தகவல்கள் மக்கள் அல்லது தொழிலாளர்கள் அனுபவிக்கும் போது அந்த பிரச்சனை தெரியும். அப்பொழுது இவர்களுடைய சாயம் வெளுக்கும். அதுவரை நாம் போராடித்தான் ஆக வேண்டும் என்ற முறையில தான் தொழிலாளி வர்க்கத்தை திரட்டுகின்ற பணியை நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். கடந்த 2000 முதலே இந்த சட்டங்கள் கொண்டு வருவதாக சொன்னார்கள். 5 வருடங்களாக நாம் தான் இதை தடுத்து வைத்திருக்கிறோம் என்பதும் இங்கே நீங்கள் கவனிக்க வேண்டியுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பேர் பொறுப்பு சொல்லிடுங்க.
வி. குப்புசாமி, மாவட்ட செயலாளர், CITU Vadachennai.